அம்மா என்ன செய்கிறா? அம்மா அங்கே அம்மா எத்தனை வயசில் உங்களை விட்டுட்டு போனவா?
அம்மா இல்லை. 5 வயசு.
உங்களுக்கு 5 வயசில் சொன்னீங்களானே.
ம்.
படிச்சுட்டு எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடும் உங்களுக்கு?
1.5.
1:30க்கு விடும். ஓகே, 1:30க்கு விட்டு எங்கே வேலைக்கு போகிற நீங்கள்?
இங்கே பக்கம் ஜாட்ருக்கு தான்.
ஆ ஓகே.
அவங்க வீட்டில் ஒரு அம்மம்மா இருக்காங்க.
ஆ, அவங்கள வந்து பார்க்க போகிறது. அப்போ படிச்சுட்டு வேலைக்கு போக எப்படி இருக்குது உங்களுக்கு?
கஷ்டம்.
கஷ்டமாக இருக்குதா?
காசு கொடுப்பாங்க.
காசு
10,000 ரூபா தந்தாங்க. 4 மாதம் போனேன் வேலை.
4 மாதத்துக்கு 10,000? நீங்கள் அப்படி அந்த காசை என்ன செய்கிற நீங்கள்?
அவங்க வீட்டை கொண்டு வந்து கொடுத்தேன். அம்மா சாமான்.
சாமான் வாங்குறது. அப்படி படிப்பு என்ன மாதிரி அப்படி தொடர்ந்து படிக்கலாமா அப்படி வேலையில் போனால்?
ம். இல்லை, கஷ்டம்.
ஆ, கஷ்டமா? அம்மா என்னத்துக்காண்டி எப்போ போன வயன் என்னத்துக்கா?
அம்மா வெளிநாடு போகிறேன்னு தான் போனாங்க. போயிட்டு அப்பாவோட தொடர்பு இல்லாமல் அப்படியே
உங்களோடையும் கதைக்கிறீ இல்லையா அம்மா? கிழமை
காலமாக இருக்க காசுலாம் வாங்கி சாப்பிட்டு மதியம் அந்த காசை வச்சு தானே சாப்பிட்லாம். காலமாக சாப்பிட்டாட்டி
அதுக்காக சேமித்து வச்சுக்கிறீங்களா கிழமை சாப்பிடாம? அம்மா இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு?
நல்லா.
தங்கச்சியாக்களை வந்து வளர்க்குறதுன்ற பார்க்க போனால் அந்த பிள்ளை தான் 15 வயசில் கேட்டால் தர மாட்டாங்களா?
நான் கேட்குறதில்ல அவங்க.
கேட்குறதே இல்லை, வேலையில் தான் போகிறது. அங்கே ஏதாச்சும் டிஸ்டர்பாக ஏதாச்சும் என்ன நடக்குதா? பிரச்சனை இல்லை தானே பார்க்க போகிறது.
இல்லை. ஓ.
ஆ ஆ ஓகே. என்ன வேலை செய்கிற நீங்களா அங்கே?
வீடு கூட்டுவேன், முத்தம் கூட்டுவேன், பாத்திரம் கழுவுவேன், உடுப்பு துவச்சி போடுவேன்.
ஆ ஆ
அந்த அம்மாவுக்கு முகங்கழுவ பிடிக்கும்.
டாய்லெட்டுக்கு வந்து மேலுக்கு வந்து அந்த சீட்டு மரங்கள் வந்து போடையில் அப்படி இல்லாமல் தான் சும்மா நார்மலாக தான் இருக்குது. அதே சமயம் வந்து அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, அம்மா இது பார்த்துக்கிட்டு அக்சஸ் பண்ணலாமா?
இது ஓடு.
இது என்னம்மா அந்த தண்ணிகள் வந்து பூச இல்லையா? இது பூசாதபடியாக தண்ணி ஊறி வருதா?
அதுதான்.
இப்போ சமைக்கிறதுக்கே காணாது.
ஆ.
சரி வாங்க வழி வாங்க. உங்களுக்கு என்ன உதவி வந்து நீங்கள் கேட்குறீங்க?
எனக்கு படிப்புக்கும் இந்த வீடு மட்டும்தான்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம்னு சொல்கிறேன், வவுனியா மாவட்டம் சிதம்பரபுரம் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது எங்கள்கிட்ட வீடு தேடி வந்த ஒரு வவுனியாக்காண்ட அவங்களுக்கு வந்து ஒரு உதவி கிடைச்சது. அப்போ அதை நாங்கள் கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. அப்போ நேற்றைய தினம் அந்த வீடியோ எடுத்துகிட்டு அதில் நிற்க ஒரு பிள்ளை ஒன்று வந்துச்சு. வந்து இப்படி கதைச்சாங்க, இப்படி அண்ணா நானுமே வந்து 15 வயசு அண்ணா எனக்கு, நான் 10ஆம் ஆண்டு படிக்கிறேன். வேலைகளுக்கு போய் படிக்கிறேன் நாங்கள். அப்படி பள்ளிக்கூடம் முடித்து அப்படி 1:30 2 மணிக்கு வந்து பள்ளிக்கூடம் முடியும். முடிஞ்ச பிறகு வீடு வீடாக வந்து இப்படி வீட்டு வேலையில் ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்டு கேட்டு வீட்டு வேலையில் செய்கிற நாங்கன்னு சொல்லவே எனக்கு மேலே ஒரு அப்சைட்டாக போட்டு நான் இது வரைக்குமே வந்து இப்படி ஒரு வீடியோ வந்து நான் எடுத்ததே இல்லை. முதற்கட்டு அவங்க சொல்லுவாங்க வேலை படிக்கிறோம்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, ஆனால் வேலைக்கு போகிறேன் அப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்போ வவுனியாவில் வந்து இப்படியான இடத்துல வந்து இப்படி சிதம்பரபுரத்தில் இப்படி ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது, அதாவது பள்ளிக்கூடம் போயிட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்ல உண்மைக்குமே அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து உதவி தேவை. அதாவது தாய் கூட அவங்க 2 வயசு ரெண்டாவது பிள்ளைன்ற 1.5 வயசில் வெளிநாட்டுக்கு, அதாவது கட்டாரோ சவுதிக்கு எங்கேயோ போகணுமெண்டு போனதானால் இது இந்த வரைக்கும் ஒரு ஃபோன் தொடர்போ ஒன்றுமே இல்லைன்னு வந்து கதைச்சிருந்தாங்க. அப்போ அவங்களுக்குமே வந்து அவங்களோட அப்பா இருக்கிறாங்களோ அவங்களும் கொஞ்சம் குடி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வேலைக்கு போகிறது குடிக்கிறது அப்படி இப்படின்னு தாயின்ற இதால் வந்து அப்சைட்டாக போயிட்டாங்க அப்படி கதைச்சிருந்தாங்க. மேலதிக விவரம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அவங்களுடைய வந்து கதைச்சி கொள்ளலாம். ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படியும் ஒரு நாளைக்கு நாலண்டைக்குள்ள வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போயிடுவோம். அப்போ இது அப்போ அதுக்கு முதல்ல வந்து அவங்களுக்கு எடுத்து விட்டோம்னா மேலதிக மாதிரி யாழ்ப்பாணத்தில் கூட நாங்கள் நின்றா கூட அவங்களுக்கு உதவி கிடைச்சிருந்தா கண்டிப்பான முறையில் நாங்கள் அவங்களுக்கு எப்படி உதவி கிடைச்சதோ அதே மாதிரி உதவி கிடைச்சா நாங்கள் வருவோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து அவங்களுடைய போய் கதைப்போம். இது பார்த்தீங்கன்னா இவன் அவங்களோட சொந்த வீடுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சொந்த வீடுன்னு நார்மலாக வந்து சும்மா தகரத்தில் வந்து அரவாசியாக வந்து வெட்டி போட்டு சும்மா கதவு மாதிரி செஞ்சு கிடக்குது. ஓகே வாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த பழைய காலத்தில் வந்து கட்டின அந்த செங்கல்லால் கட்டின ஒரு வீடு தான் நார்மலாக வந்து இருக்குது. அதுவுமே வந்து அந்த அத்தி வேரங்கள் அதுபோல எல்லாம் வந்து அடித்து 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 தண்ணிகள் வந்து ஊறுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா வாங்க இருக்கா இவங்களெல்லாம் அவங்க வாங்க தங்கச்சிம்மா. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை தான். கிட்ட வாங்கம்மா, கிட்ட வாங்க, இதில் வாங்க. ஓகே அம்மா, அம்மா கிட்ட வாங்க. தங்கச்சிக்கு என்ன பேர் அம்மா உங்களுக்கு?
நிஷாந்தினி.
நிசாந்தினி. ஓகே, உங்களுக்கு என்ன பேர்?
கிஷாந்தினி.
நிசாந்தினி.
கிசாந்தி.
கிஷாந்தினி.
கிசாந்தினி, நிசாந்தினி. ஓகே, உங்களுக்கு என்ன பேர்?
கமலேஸ்வரி.
கமலேஸ்வரி. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஓகே கொஞ்சம் தள்ளி. ஓகே, பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து தங்கச்சி எத்தனாம் ஆண்டு படிக்கிறேன்னு சொன்னீங்க?
10.
10ஆம் ஆண்டா? கொஞ்சம் கிட்ட வாங்க. ஓகே பண்ணுங்க. 10ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா? ஓகே, அம்மா என்ன செய்கிறா? அம்மா அங்கே அம்மா எத்தனை வயசில் உங்களை விட்டுட்டு போனவா?
அம்மா இல்லை. 5 வயசு.
உங்களுக்கு 5 வயசுல, இவங்களுக்கு 1.5 வயசுலையா? ஓகே, தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
10.
10.
உங்களுக்கு 10 வயசு. ஓகே, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஸ்ரீநாகராஜா வித்தியாலயம்.
ஆ,
ஸ்ரீநாகராஜா வித்தியாலயம்.
ஸ்ரீநாகராஜ். ஓகே அம்மா. இப்போ அவங்களோட அப்பா என்ன மாதிரி இருக்கிறாங்களா?
ஓ, அப்பா இருக்கிறாரு. ஒரே குடி, வேலை செய்கிறதும் குடிக்கிறதும் கொண்டு வந்து 1000 1000 ரூபாய் தரதும் சாப்பாட்டுக்கு, அதுதான் வேலை.
ம் ம் வேலை. ஓகே, தங்கச்சி வந்து இப்போ படிக்கிறேன்னு சொன்னீங்களா? நானு படிச்சுட்டு எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடும் உங்களுக்கு?
ம். 1:30க்கு.
1:30க்கு விடும். ஓகே, 1:30க்கு விட்டு எங்கே வேலைக்கு போகிற நீங்கள்?
இங்கே பக்கம் அந்த
ம் சொல்லுங்கள். இடத்து பேர்
சொல்லுங்கள்.
லொகேஷன்.
பக்கத்தில் ஜாட்.
லொகேஷன்.
ஜாட்ருக்கு தான்.
ஆ ஓகே.
அவங்க வீட்டில் ஒரு அம்மம்மா இருக்காங்க.
ஆ, அவங்கள வந்து பார்க்க போகிறது. அப்போ படிச்சுட்டு வேலைக்கு போக எப்படி இருக்குது உங்களுக்கு?
கஷ்டம்.
கஷ்டமாக இருக்குதா? யாரும் அப்படி கேட்குறதா? அப்போ படிக்க பள்ளிக்கூடங்களில் வச்சு கேட்குறதா யாரும் இப்படி படித்து வேலைக்கு போகிற நீங்களா அப்படி தெரியுமா?
அப்படிலாம்
ஒன்றும் தெரியாது. எவ்வளோ தருவாங்களாம்மா உங்களுக்கு?
உடுப்பு தான் கொடுத்தாங்க.
உடுப்பெல்லாம் தருவாங்க, காசாக தர மாட்டாங்களா?
காசு கொடுப்பாங்க.
காசா?
10,000 ரூபா தந்தாங்க. 4 மாதம் போனேன் வேலை.
ஆ, 4 மாதத்துக்கு 10,000மா? ஓகே, அப்படி வர என்ன குறைவு தானே என்ன? அப்படி தான் தருவாங்களா?
ம்.
ஓகே, அப்போ நீங்கள் அப்படி அந்த காசை என்ன செய்கிற நீங்கள்?
அவங்க வீட்டை கொண்டு வந்து கொடுத்தேன். அம்மா சாமான்.
சாமான் வாங்குறதா? ஓகே, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் 15 வயசில் வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்ல சரியான முறைக்கு, அதாவது வேலைக்கு போகிறது இப்போ ஆம்பளை பிள்ளைகள்னா சும்மா நார்மலாக சும்மா அவங்க கூலி வேலைக்கு போனாலே கொஞ்சம் காசு கிடைக்கும். ஆனால் தங்கச்சி வந்து அந்த வறுமை நிமித்தமாக வந்து வேலைக்கு தான் போகிறேன்னு சொல்லியிருந்தான்.
என்ன சொல்கிறது, அப்படி படிப்புல என்ன மாதிரி அப்படி தொடர்ந்து படிக்கலாமா?
ம்.
அப்படி வேலையில் போனால் ஆ கஷ்டமா?
இல்லை, கஷ்டம்.
இப்போ எத்தனை மணிக்கு போய் அவையில் விட்டு விடுவினம்?
அங்கே 8 மணிக்கு அப்பா வந்து கூட்டிகிட்டு வருவார்.
அப்பா வந்து கூட்டிகிட்டு போவாரா? அம்மா என்னத்துக்காண்டி எப்போ போன வயன் என்னத்துக்காக?
அம்மா வெளிநாடு போகிறேன்னு தான் போனாங்க. போயிட்டு அப்பாவோட தொடர்பு இல்லாமல் அப்படியே கஷ்டம்.
ம் உங்களோடையும் கதைக்கிறீ இல்லையா அம்மா? எத்தனை வருஷம் கதைக்காங்க?
10 வருஷம்.
10 வருஷம் இல்லைம்மா. இதுக்கு இப்போ 10 வயசுனா, ஓ 10 வருஷம்.
1.5 வயசில் போனதுண்ணே.
ஓ ஆ
9.5 வருஷம் பண்ணாலும் பெரும் போல இருக்கிறேன். 8.5 வருஷம். ஓகே, எப்படி இருக்கம்மா அம்மா கதைக்காத உங்களை கவலையாக இருக்கா? கவலையாக இருக்கா? கவலையாக இல்லையா? ஏன் அம்மா தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது.
அம்மா தெரியாதா? தெரியாதா? 1.5 வருஷம் தெரியாதானே என்ன பிள்ளைக்கு இந்த அம்மாண்ட இது வளர்த்திட்டு உங்களுக்கு கொஞ்சம் தெரியுமா?
ம்
தெரியும்.
தெரியுமா? ஓகே. வேறு யாரும் ஊருக்கு எப்படி நான் கதைக்கிறவங்களா? அம்மாக்கள் அப்படி இல்லை அப்படி தப்பாக நான் கதைக்கிறேன்.
தெரியாது.
ஒரு இடமே நீங்கள் போகிற இல்லையா? ஒரு இடமே. ஓகே, இப்போ சாப்பாட்டுக்குண்ட உங்களுக்கு எவ்வளோ இருக்குதாம்மா கையில்?
அப்பா கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு.
அப்போ பேஜ் எப்போஜ் இருந்து தருவாரா இல்லை தருவாரா?
ஓ.
பேஜ் இருந்து தருவார். ஓகே. அப்போ எனக்கு காலமே என்ன சாப்பிட்ட நீங்கள்?
ஒன்று.
ஏன் சாப்பிடல சொல்லுங்கள். சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கள். பிரச்சனை இல்லை. கூட பிறந்த அண்ணாவா நினச்சி கதைக்கலாம்.
சொல்லுங்கம்மா,
என்ன பிரச்சனைனா அண்ணா உங்களுக்கு ஒரு கூட பிறந்த அண்ணாவா நான் என்ன நினச்சி நீங்கள் என்னவும் சொல்லலாம்.
சொல்லுங்கள். நேற்று 1000 ரூபா கொடுத்தாரு தரல.
சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை, சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் பின்னேரம் அப்பா வந்தால் தான் கொடுத்தாரு.
காலமே இருக்க காசில் வாங்கி சாப்பிட்டு மதியத்தில் என்ன சாப்பிட்டு,
ம் சொல்லுங்கள். கிழமை
காலமே இருக்க காசில் வாங்கி சாப்பிட்டு மதியம் அந்த காசை வச்சு தானே சாப்பிட்லாம். காலமே சாப்பிட்டாட்டி.
அதுக்காக சேமித்து வச்சுக்கிறீங்களா? கிழமை சாப்பிடாம மதியம் சாப்பிடுவோம் ஒரு சோகம்.
ம்.
நீ பிள்ளையம்மா அம்மா தங்கச்சியும் சாப்பிட இல்லையா? ஒன்றும் சாப்பிட இல்லையா? பசிக்குதா அப்போ? ம் பசிக்குதா? பசிக்க இல்லையா? சும்மா சொல்கிறீங்க. எனக்கே பசிக்குது, உங்களுக்கு என்ன பசிக்காமல் இருக்கும்? ஆ பசிக்குதா?
இல்லை சொல்லுங்கள்,
சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கள்.
சொல்லுங்கம்மா.
ஏன் கதைக்க மாட்டீங்களா? கதைங்களேன். ஆ சரி, ஓகேம்மா. அப்போ என்னண்டா அப்படி என்னண்டா எப்படி போகுதம்மா காசு சாப்பாடு வழக்குலாம்?
அன்னன்னைக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு. 1000 2000 ரூபாய்க்கு வேலை செய்கிறாரு. 1000 ரூபாய்க்கு கொண்டாந்து தர்றாரு. 1000 ரூபாய்க்கு குடிக்கிறாரு. அந்த 1000 ரூபாயை வச்சு தான் நாங்கள் 3 நேரமும் சாப்பிடணும். என்னன்னு தம்பி சாப்பிட்றது?
ம்
சாப்பிடவே இல்லை. சாமான் விற்கிற விலைக்கு சாப்பிட்டுக்கிற கஷ்டம்.
ம் ஆ
அப்போ இந்த இப்போ வெளியே நேற்று 1000 ரூபா கொண்டு கொடுத்தாரு. இந்த பிள்ளை தான் கடைக்கு போயிட்டு 800 ரூபாய்க்கு சாமான் வாங்கிட்டு 300 ரூபா கொண்டு வச்சுச்சு. இப்போ அந்த 300 ரூபாயை நாங்கள் மத்தியானம் சாப்பிட்றதா இப்போ சாப்பிட்றதா ஒன்றுமே தெரியாது.
இப்போ வேறு சமுத்தி திட்டங்கள் அப்படி ஏதாச்சும் இருக்குதா? வாரதா காசுகள் ஒன்றுமே இல்லையா?
சமத்தி இல்லை, இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஓகே. அப்படி உங்களோட தங்கச்சி கூட அம்மாக்கள், அம்மாண்ட தம்பியாக்கள், அப்பாண்ட தம்பியாக்கள் அப்படி யாரும் ஏதாச்சும் உதவி செய்கிறதா?
ஓஹோ, ஒருத்தருமே இல்லை. அப்பாட தம்பி செத்துட்டா
அப்பாவுக்கு தம்பி இல்லை, அவர் செத்துட்டார்.
ம்
அம்மாவுக்கு இருக்காங்க, அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க.
யாரும் பார்க்குறது இல்லை. ஒருத்தருமே வந்து பார்க்குறதே இல்லையா அவங்கள?
வர்றதே இல்லை. ஒருத்தரும் வர்றதில்லை. அவங்க அம்மா அம்மாவும் இருக்கு வர்றதில்லை. தாய் அவங்க அம்மா போனதோடு வர்றதில்லை.
ஆ அப்போ என்ன சொந்தமண்ட ஒருத்தருமே வந்து வீட்டை வார இல்லையா?
ஆஹா.
சொந்தக்காரவங்க இருக்காங்க, அவங்க பெருசாக இங்கே வரதில்லை.
உதவியே இல்லையா? அம்மா இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு?
நல்லா.
நல்லா இருந்திருக்கும். அம்மா இல்லாமல் அம்மா இதெல்லாம் இருக்கிறீங்களா? நான் அப்பா இதெல்லாம்
தச்சளவு நானும் நாளைக்கு ஒன்று நடந்துட்டாக்கா பிள்ளைய புடைக்கிறது என்ன இப்போ?
பிள்ளைகளை பார்க்கல தனியாக நீங்களாம் செய்யணுமே. இப்போவே ஒரு என்னென்ன தாயின்ற பொறுப்பில் தங்கச்சியாக்களை வந்து வளர்க்குறன்ற பார்க்க போனால் அந்த பிள்ளை தான் 15 வயசில் பள்ளிக்கூடம் போய் வந்து அதே சமயம் வந்து வேலைக்கு வந்து போகிறதுன்ற சொல்ல எப்படி இருக்கம்மா ரெண்டும் இப்படி செய்ய உங்களுக்கு?
இந்த இப்போ 2-3 நாளாக ஒரே நான் படுத்த படுக்க 2-3 நாளாக போகவும் இல்லை அங்கே வேலைக்கு.
ஏ
இங்கே எனக்கு ஒரே வருத்தம். இங்கே வீட்டில் சமைக்க சாப்பாடு செய்கிறது, என்னையை பார்க்குறதும்
ஆ ஆ பிள்ளை சமைப்பீங்களா நீங்கள்? பிள்ளை சமைப்பீங்களா வரையும்?
எல்லாம் செய்கிறது இந்த பிள்ளை தான்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அவனோட அப்பா வந்து இந்த நேற்று தினம் வந்து ஒரு 1000 ரூபா காசு கொடுத்தவராம். அது வந்து இப்போ காலமை வந்து செலவழிச்சா மதியத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு காணாதன்ற வழியாக மதியமே ஒரு சவை வந்து சமைப்போம்ட்டு காலமை வந்து சாப்பிடாம இருக்கிறீங்களா? நான் அப்படித்தானே? இப்போ வீடு எல்லாமே இப்படி இருக்குதம்மா? ஒழுக்குவலா தங்கச்சி?
வீடெல்லாம் சரியான
ம்.
ம், இப்படி ஒழுக்குவலா.
மாதிரி ஒழுகுது. பானை வச்சு பானை வச்சு தான்.
ஓகே, படிப்புகள் என்ன மாதிரி? படிப்புகளுக்கு ஏதாச்சும் செலவுகள் என்ன தேவைப்படுதா?
அடுத்த வருஷம் ஓரளவுக்கு கொப்பி வாங்கக்கூடிய காசு.
ஆ, அடுத்த வருஷம்
அடுத்த வருஷம் 11ஆம் ஆண்டு கொப்பி வாங்கக்கூடிய காசு இல்லை.
கொப்பி வாங்குறதுக்கும் காசு இல்லையா? ஆ, அடுத்த வருஷம் மோ இல்லைண்ணா உங்களுக்கு என்ன? ஓகே. அப்பா அப்பா அம்மா வந்து அப்படி படிப்புகளுக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? காசு கேட்டால்?
இருக்கிறத தருவார்.
ம்.
அப்படி இல்லாட்டி நாளைக்கு வாங்கி தரேன் அப்படி.
ஆ, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு கேட்டால் தர மாட்டாங்களா?
நான் கேட்குறதில்ல அவங்க.
கேட்குறதே இல்லை, வேலையில் தான் போகிறது. அங்கே ஏதாச்சும் டிஸ்டர்பாக ஏதாச்சும் என்ன நடக்குதா? பிரச்சனை இல்லை தானே? வேலை போகிறதும் வர்றதும் தானே, அப்படித்தான். வேறு யாரும் தன்னை ஊற மாதிரி அப்படி ஏதாச்சும்?
சரி, அவங்க விட ஒரு அக்காவும் அந்த அம்மாவும் தான்.
அம்மா தான் இருக்கிறாங்க. ஆ, அவங்கள தான் பார்க்க போகிறது.
அவங்க 2 பேர் மட்டும்தான். ஓ.
ஆ ஆ ஓகே. என்ன வேலை செய்கிற நீங்களா அங்கே?
வீடு கூட்டுவேன், முத்தம் கூட்டுவேன், பாத்திரம் கழுவுவேன், உடுப்பு துவச்சி போடுவேன்.
ஆ ஆ
அந்த அம்மாவுக்கு முகம் கழுவ அப்படி இப்படி.
உங்களுக்கு அப்படியே ஏதாச்சும் அந்த வேலையை செய்கிறது. ஆ ஓகே. இப்போ அதுவள் வந்து செய்கிறதால இப்போ என்னென்னு சொல்கிற படிப்புகளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து செய்ய இயலாது போல இருக்குண்ணே.
ம்.
படிப்புகள் என்ன மாதிரி போகுதா? நம்ம படிக்கிறீங்களா இல்லை என்ன மாதிரி?
ஓ.
இப்போ கொப்பியல் என்ன இந்த வருஷம் வேணும் என்ன?
ம்.
எவ்வளோ முடியும் கொப்பியலுக்கெல்லாம் நம்ம நார்மலாக?
தெரியல. போன வருஷம் 15,000 ரூபா அப்போ கடன் வாங்கி தான் கொப்பி வாங்கி தந்தார்.
ஆ, கடன் வாங்கி அந்த கடன் கட்டியாச்சா?
ஓ, கட்டிட்டேன்.
கட்டியாச்சா. மற்ற பிள்ளைகளெல்லாம் படிக்க வசதியான பிள்ளைகள்லாம் இருக்குதா அங்கே எல்லாம் படிக்கிறது?
ம், இருக்காங்க.
ஆ, உங்களோட கஷ்ட நிலைமையில் அப்படி தான் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
ஒருத்தருக்குமே ஒன்றும் தெரியாது. பள்ளிக்கூடங்களுக்கு போய்க்க சாப்பிட்டு போகிற நீங்கள்? சாப்பிடாம தான் போகிறது. தங்கச்சி என்ன சாப்பிடாம போகிற நீங்கள்? ம், ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு அம்மா அம்மா அதை ஒன்றும் செய்யலை. அது அம்மா வேலையில் போகிறீங்களா அம்மா? ஏதாச்சும் கண் தெரியாதா அவனுக்கு?
எனக்கு கண் ஒன்று தெரியாது, கண்ணு தெரியாது, நெஞ்சு வருத்தம், வயிற்று கொடுத்துருந்தா இந்த இதுக்கு ஆப்ரேஷன் கூட சொன்னாங்க, அது கூட போகலை.
ஆ ஆ. இது இந்த டாய்லெட் வசதி எல்லாமே இருக்கா உங்களுக்கு?
டொய்லெட்டுக்கு மேலே இந்த இது போடலை.
ஆ, டாய்லெட் அந்த நார்மலாக உங்களுக்கு காட்டுறோம், வெயிட் பண்ணுவோம்.
பார்த்தா தெரியும், டொய்லெட்டுக்கு வந்து மேலுக்கு வந்து அந்த சீட்டு மரங்கள் வந்து போடையில் அப்படி இல்லாத தான் சும்மா நார்மலாக தான் இருக்குது. அதே சமயம் வந்து அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, ஆமாம் இது என்னம்மா அந்த தண்ணிகள் வந்து பூச இல்லையா? இது பூசாதபடியாக தண்ணி ஊறி வருதா?
அது அந்த நேரம் ஒன்றும் செய்யறதுக்கு தூத்த இல்லை தம்பி. காசு 50,000 கொடுத்தாங்க, 25,000 மாநிலமாக வாங்கிட்டாங்க.
ம் ஆ ஆ ஓகே. இப்போ இது நாங்கள் செய்யணும்னா என்ன செய்யணும் இப்போ இதுக்கு? இப்போ என்ன இதா இது பூசாதபடியாக என்ன செய்யுது உங்களோட வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே?
இப்போ எனக்கு உள்ளுக்குள்ளே ஊற்றாது,
ஆ ஊற்றாகுதா? ஓகே. இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பூசணுமா? சீமெந்து வராது.
முழுக்க பூசணும் தம்பி. செவுரெல்லாம் ஓட்டை உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் முழுக்க.
சீட்டு வேலை என்ன மாதிரி? சீட்டு வேலை சீட்டுன்னு சொல்கிறேன், ஓட என்ன மாதிரி?
அதெல்லாம் உடஞ்சி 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 உழுகுது. அந்த கூரையெல்லாம் தான் இட்டு போச்சு.
கூரையெல்லாம்
ஆ தண்ணியல் வரதா? தண்ணியல் எல்லாம் வரதா?
ஓ
சரி, இந்த இதெல்லாம் ஊறிட்டு சார்.
ஆ இதெல்லாம் ஊறிட்டா? இல்லை பழைய கனவரசம் போல இருக்கு நம்ம உள்ளே இருக்க பார்ப்போம் இருக்கமா.
ஓ
கொமனாக பார்த்தீங்கன்னா ஆமாம் உள்ளே போகிறோம் என்ன.
ஓ
இது வந்து சீமெந்து இல்லை என்னம்மா, வெறும் தரை தானே என்ன?
இல்லை. ஓ
தரை தான். ஓகே. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்களோட வீடு நார்மலாக வந்து.
இந்த இதெல்லாம் ஓட்டை இந்த தகரம் வச்சிருக்கு.
ஆ இதுக்கெல்லாம் தகரம் வச்சு கிடக்கு என்ன.
இந்த இங்கே தகரம் வச்சிருக்கு. இந்த இங்கே கல்லுக வச்சிருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே. கல் வச்சு கிடக்குன்னு. இது நம்ம மாத்திரம்னா என்ன மாதிரி சீட்டோல் ஃபுல்லாக ஓடு ஃபுல்லாக மாற்றணுமா?
ஓ
இல்லை கொஞ்சமாக ஓட்டையாக இருக்கிறத சும்மா பார்த்துக்கிட்டு அக்சஸ் பண்ணலாமா?
இது ஓடு தீப்பையெல்லாம் மாற்ற வரும் தம்பி, பலகையெல்லாம்.
ம் ம் சரி ஓகே. நாங்கள் அப்படியே கிச்சன் இருக்கோ பார்ப்போமா? தங்கச்சி அப்படி வாங்க, கொஞ்சம் வாங்க. ஆ இதுதானே கிச்சனா? கிச்சன் சும்மா நார்மலாக இதுலேயே வச்சு சமைக்கிற சொல்கிறேன்.
ஆ ஆ
அந்த அந்த உப்புவல் அந்த மற்ற இதுவல் ஒன்றும் இல்லையா? அந்த இது சமைக்கிறதுக்கு சாமான்கள் ஒன்றும்
அது இந்த இங்கே இருக்கு.
எவ்வளோக்குள்ளே இருக்குது சாமான்கள்? ஒன்றும் வேண்டையில் போல இருக்குது.
ஒன்றும் வேண்டலை.
நம்மளை வாங்க கொட்டுங்க. கிளியராக இருக்கா?
இந்த இது மட்டும்தான் கிடக்கு.
ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், இது தேங்காய் எண்ணெய் தானே நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து இவ்வளோ இருக்குது.
ஆ
அதே சமயம் பார்த்தீங்கன்னா உப்பும் உப்பு தானே இருக்குண்ணே, உப்பு தானே. வேறு என்ன இருக்குது?
வேறு ஒன்றும் இல்லை.
அரிசியல் மாவல்
அரிசி மாவெல்லாம் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
அது இந்த இதுகளில் தான் மரகறி வைக்கிறது. இந்த வெங்காயம் கொஞ்சம் கிடக்கு.
இங்கே வெங்காயங்கள் அதெல்லாம் சும்மா நார்மலாக இருக்குது. இது எங்கே இது இப்போ சமைக்கிறதுக்கே காணாது என்ன.
ஆ
சரி வாங்க வழியில் வாங்க. ஓகே. பார்த்தீங்கன்னா சும்மா நாங்கள் வீடையும் காட்டியிருப்போம். அவங்களுக்கு வந்து அந்த டொய்லெட் இதுவும் வந்து இந்த சீட்டு வந்து போடையில் அதே சமயம் வந்து அந்த அத்திவாரங்கள் வந்து பூசாதபடியாக நிலம் எல்லாம் வந்து ஊறுதுன்னு சொல்லியிருந்தாங்க. கொங்குருட்டும் வந்து போடையில் நிலத்தை வந்து இதுக்கு நம்ம கொங்குருட்டும் போடையில்லைண்ணா, கொங்குரேட்டும் போடையில். அப்போ அதை வந்து நிலம் வந்து ஊறுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தங்கச்சிக்கு மெயினாக வந்து உங்களுக்கு இப்போ உதவி என்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன உதவி வந்து நீங்கள் கேட்குறீங்க?
எனக்கு படிப்புக்கும் இந்த வீடு மட்டும்தான்.
வீடு மட்டும்தான். வீடு என்ன மாதிரி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை, சொல்லுங்கள். இப்போ அந்த கொங்கிரட்டு வல்லாம் இழுத்து இழுத்து அப்படி இருந்தால் ஓகே. அது கதவோலும் இல்லை, நம்ம கதவும் இல்லைண்ணே.
கதவு கொடு, கதவு கொடு.
இதுக்கு அப்படியே வச்சு நில வச்சு கதவு போடலாமே, ஒன்றும் செய்ய தெரியல மற்ற ஒன்றுமே.
ஆ
ஓகே, இப்போ படிப்புகளுக்கும் தங்கச்சி வந்து வேலையாலையும் வந்து நாங்கள் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உதவி வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் பார்க்குற நீங்கள்லாம் செய்யணும். ஏன்டா 15 வயசில் வந்து இப்போ எல்லா நேரமும் எல்லாம் சொல்லிக்கொண்டு இல்லை. இப்போ 15 வயசு சின்ன பிள்ளை தெரியாத வேலையில் போகிற டைமில் சும்மா ஏமாற்றப்படலாம். அப்படியான ஒரு சுச்சுவேஷனும் வந்து இந்த காலத்தில் வந்து சொல்ல இல்லாத நடக்கக்கூடும். அப்போ உண்மைக்குமே அவங்கள வந்து படிப்புக்கண்டே ஃபுல் ஃபோக்கஸ் வந்து நாங்கள் ஏதாச்சும் நீங்கள் பார்க்குற நீங்களாம் ஏதாச்சும் செய்யணும். உண்மையிலே படிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்த வார வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து ஓஎல்ன்னு சொல்லியிருந்தாங்க தங்கச்சி. கொப்பி கூட வாங்குறதுக்கு காசு இல்லை. போன வருஷம் வந்து அப்பா கடன் வாங்கினவர், நான் 15,000 கொப்பிகள் வாங்குறதுக்கு. அப்போ கடன் வாங்கின வழியாக அந்த உதவி அந்த கடன் எல்லாம் ஃபுல்லாக வந்து முடிஞ்சுன்னு சொல்லியிருந்தாங்க. தங்கச்சிக்கு என்ன உதவி வேணும் அம்மா உங்களுக்கு?
படிப்பும் வீடு.
படிப்பும் படிப்பும் வீடு தான்.
வீடு.
படிப்பு என்ன மாதிரி படிக்கிறீங்களா? எத்தனை பிள்ளையா வர நீங்கள்?
6.
ஆறாம் பிள்ளையா வர நீங்கள். மேக்ஸுக்கு எத்தனை எடுக்கிற நீங்கள்? சும்மா சொல்கிறீங்களா?
எங்கள் ஆறாம் பிள்ளை தான் இப்போ.
ஆறாம் பிள்ளை தான் படிப்பாங்களா?
ஓ
சரி, ஓகே. தங்கச்சியும் என்ன மாதிரி அம்மா படிப்பீங்களா? வர வருஷம் மோயில் என்ன மாதிரி? சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்ததுக்கு அமைய வந்து நார்மலாக வந்து அவங்களோட வீடுகளை நாங்கள் நார்மலாக பார்த்துருப்போம். அதே சமயம் வந்து அவங்களோட வீட்டு நிலைமைகள், அவங்களோட டாய்லெட் வசதி அதுவரையும் சும்மா பார்த்தோன்னா அதுக்கு முதல் வந்து உங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணினதா அம்மா?
இவர் மட்டும்தான் குழாய் அடித்து கொடுத்தாரு, வேறு யாருமே இல்லை.
யார்? அந்த டிக்டாக்ல நிற்கிற அண்ணா வந்து ஒரு குழாய் கிணறு அடித்தார்.
ஆ குழாய் மட்டும்.
ஓகே, அது நல்ல விஷயம் உண்மைக்குமே, அது பிரச்சனை இல்லை, பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
அதை நான் போய் இப்படித்தான் வந்தவங்ககிட்ட கதைச்சி கும்பிட்டு இந்த பிள்ளை குமார் பிள்ளையில இவ்வளவு தூரம் அனுப்பலுமாப்பா குளத்துக்கெல்லாம்.
ஆ அது சரிதான், உண்மைதான். அவங்களே செஞ்சிரு இப்படி குழாய் கிணறு இடித்து கொடுத்த அந்த அண்ணாக்குமே மிகப்பெரிய நன்றி அண்ணா. உண்மையிலே அவங்கள கூட செஞ்சுருக்குறாங்க, அவங்க நிறைய பேருக்கு செய்கிறவங்க. மேலதிகமாக வந்து இப்போ சரியான முறைக்கு இப்போ சாப்பாடுகள் படிப்புகளுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ நாங்கள் அதையே வந்து எடுப்போம். இப்போ அவங்க ஓகே செஞ்சுருக்கிறாங்களோ அது நல்ல விஷயம். ஓகே, அதை நாங்கள் ஒன்றும் கதைக்க தேவையில்லை. ஏன்னா அது பெரிய விஷயம் தான் குழாய் கிணறு வந்து இடித்து கொடுக்குறது. நாங்கள் அந்த டொய்லெட்டுக்கும் வந்து அந்த வசதி அந்த சீட்டு அதை குமார் பிள்ளைகள் இருக்கிற வீடு, அதே சமயம் வந்து வீட்டுக்கும் வந்து ஒரு கதவு மாதிரி சும்மா நார்மலாக போட்டு கொடுத்தாலே கொஞ்சம் அறக்கையாக இருக்குமே நம்ம வீடு.
ஆ
ஓகே, மேலதிகமாக வேறு ஏதாவது கேட்க போகிறீங்களாம்மா?
எனக்கு என்னப்பா அந்த வீடை செஞ்சு கொடுத்துட்டு இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு செலவும் சாப்பாடு செலவும் கொடுத்தீங்கன்னாக்கா
ம், சாப்பாடு செலவு ஓகே என்ன?
வேறு ஒன்றும் எனக்கு.
ம், சரி, ஓகே. இதை பாருங்கள் தங்கச்சி, இப்போ சும்மா நார்மலாக வந்து வச்சிருங்க, அப்படி தான் எல்லாருக்கும் கொடுக்குறது. மேலதிகமாக வந்து உங்களுக்கு உதவி கிடைச்சா நான் கண்டிப்பான முறையில் வேறு வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
6000 ரூபா இருக்குது.
6000 இருக்குதா? ஓகே. இது வந்து தந்ததாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் இருக்கிற ஒரு பாஸ்கரன் அங்கிளுண்டு அவங்க மருமகளுண்ட பிறந்த நாள் முண்டு தான் தந்தது போல இருக்கு.
பாஸ்கரன் அங்கிள் அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 977. அவங்க அவங்களோட பிள்ளைண்ட பிறந்த நாளை முன்னிட்டு தந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களாம்மா நீங்கள்
நன்றி சொல்லு,
அந்த காசு தந்தவங்களுக்கு?
சொல்லுங்கள், நன்றியை சொல்லுங்கள் கொடுத்ததுக்கு.
ஏன் கதைக்கா இருக்குது? இல்லை என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அவங்க காசு தந்துருக்கிறாங்களான்னு அவங்க என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உண்மையாக சாப்பாடு கூட கஷ்டம் இல்லாதவங்க அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்றி செஞ்சுருக்காங்க.
ஓகே, இதை நீங்கள் இப்போ என்ன செய்யணும்? போய் வடிவாக வந்து காலமாக இப்போ சாப்பிடாம இருந்த நீங்களே இப்போ அம்மம்மாவோட போய் நீங்கள் வடிவாக வந்து இப்போ சும்மா நார்மலாக வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு நீங்கள் சாமானை வாங்கினாலும் வடிவாக சாப்பிட்லாம். அப்படி 2 நாள் 3 நாள்னாலும் சாப்பிட்லாம். அதெல்லாம் அதை செய்யுங்க, நான் சாப்பிடுங்க. நான் வடிவாக வேண்டி தங்கச்சி நீங்களும் வேண்டி சாப்பிடுங்க. நாங்கள் மேலதிகமான உதவியை வந்து நாங்கள் கண்டிப்பான முறையில் தருவோமா, நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஓகே, உண்மையிலேயே கண்டிப்பான முறையில் நீங்கள் பார்க்குற நீங்கள் அந்த பிள்ளைக்காண்டினாலும் வந்து ஏதாச்சும் சின்ன ஒரு ஹெல்ப் வந்து செய்யணும். இப்போ நாங்களுமே வந்து யாழ்ப்பாணம் வந்து இப்படி நாளைக்கு போயிடுவோம். மேலதிகமாக வந்து உதவிகள் கிடைச்சிதுன்னா நாங்கள் மறுபடியும் அவங்களுக்கு வந்த மாதிரி நாங்கள் கண்டிப்பான முறையில் செய்து ஆகணும். கண்டிப்பாக அந்த வீட்டை அந்த அறுக்கையாக நாங்கள் செய்து கொடுத்தாலே ஓகேயா இருக்கும். அதே சமயம் வந்து படிப்புக்கும் கொடுத்து விட்டோம்னா அவங்க தங்கட தங்கட வேலையை தாங்களே பார்க்கலாம். ஆமாம், ஓகே. வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களாம்மா?
ஆ தச்செல்லாம் ஒரு தங்க வேலைக்கு எதுவும் போயிட்டாங்க அவங்க அப்பா.
அவங்களுக்கு என்ன சொல்லணும்?
எங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க பயம்ப்பா, ஒரு கதவு கூட இல்லை. இந்த வீட்டில் ஆக்கள் இல்லை, அந்த வீட்டில் ஆக்கள் இல்லை, இந்த வீட்டில் ஆக்கள் இல்லை. இந்த இவங்க மட்டும் படுத்தா 2 பேரும் வயசு போனவங்க எழும்ப மாட்டாங்க. ஒரு தவையில் ஒன்றுனாக்கா ஒருத்தரும் ஒடியாரவும் மாட்டாங்க.
வர மாட்டாங்க.
கதவு கிதவு ஒன்றுமே இல்லைப்பா.
சரி, ஓகே. அதை நானும் வந்து அந்த பேர் வந்து அவங்களோட பிள்ளைன்ற பேர் போல் இருக்குது, வடிவா தெரியலை. பார்ப்போம், மறுக்கா கேட்டு போகணும். நிற்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் சொல்லிட்டு இருந்தானே. என்ன பார்த்தீங்கன்னா அவங்களோட பிள்ளைன்ற பேரோ பிள்ளைன்ற பர்த்டேயோ இல்லை அவங்களோட மருமகனோட பர்த்டேயோ என்னென்னு தெரியல. ஓகே, நல்ல விஷயம். அந்த அங்கிளை நாங்கள் மென்ஷன் பண்ணியே கதைச்சிருக்கிறோம். ஓகே, இப்போ நன்றி. ஆர்டிஓ பர்த்டே முன்னிட்டு தான் வந்து தந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய நன்றி இந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து செய்ததுக்கு. ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா?
கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி. எங்களுக்கு நீங்கள் நல்லா கோடி புண்ணியமாக இருக்கணும்.
சரி, ஓகே, பிரச்சனை இல்லாமல் நாங்கள் மேலதிகமாக வந்து ஏதாச்சும் உதவி கிடைச்சா தங்கச்சி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. வடிவாக வந்து சாப்பிடுங்க, என்ன வேண்டி சாப்பிடுங்க. ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.